ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஐந்து பிள்ளைகள் தங்கராஜ். 156 லைக் யார் சொல்லக்கூடியங்களா? பேனே இல்லை செல்லங்களா, ஆனால் போட்டு அரிக்குது, முடி நரைக்கும் போல அரிக்குது. சூத்த மூட, சூத்த மூடா, என்ன சுத்த மூடு, நீ மூட. திருநெல்வேலியிலிருந்து நாராயணன். ஹாய் நாராயணன். ஹனி சாப்பிடுங்க, ஃப்ரெஷ் ஹனி. என் முடி இப்படி போயிடும். ஐயோ வேணாம் வேணாம், தப்பா பேசுவாங்க. இப்படி வா. வந்து ஹனி சாப்பிடுங்க. எல்லாம் என்னோட இளமையின் ரகசியம் என்னன்னு கேட்டீங்க பாத்தியா? ஹனி. சாப்பிட்றது அழகா இருக்கு. ஓகே, அது நியாயமா தங்கையே பாவம் அண்ணே. ஓகே, நம்ம 150 லக்கி யார் சொல்லுங்களா? அந்த லக்கி பர்சன் யாரு? ஏம்மா. ஆகிருச்சா? நான் எப்படிதான் அப்படியா? வயசாயிடுச்சு. தேன் கிடைக்குமா? கிடைக்கும் கிடைக்கும். அட தேன் அட எங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பைபாஸ்னா திருப்பூர் டு ஈரோடு பைபாஸ்ல விற்கிறாங்க ஃப்ரெஷ் பீஸ் தேன். வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டயட் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறேன். மதியம் சாப்பிடவே இல்லை நண்பர்களே. ரசம் வச்சது அப்படியே இருக்கும், சாப்பாடு அப்படியே இருக்கும். அழகு வெண்ணிலா போல இருக்கு. அப்படியா? Thank you. 156 like யாரு சொல்லுங்களா?
அப்போ உங்களுக்கு கிஸ் வேணாமா? சரி போங்க. மாவும் கலந்து சாப்பிடு. தேனும் திணை மாவுனா என்ன? பாருங்க, எறும்பு போட்ட போல எவ்வளவு பெருசு வீங்கிருச்சு பாத்தீங்களா? தேனு தேனு திணை மாவுனா என்னன்னு சொல்லுங்க. அக்கா செல்ஃபி எனக்கு இப்போ ஹாய் சொல்லுங்க. ஹாய் செல்ஃபியா? கிஸ் குடு. வைக்க போடு. ஆ, எறும்பு கூட போடுது ஒண்ணு. ஆமாப்பா, எறும்பு லக்கி, ரொம்ப லக்கி. ஆமாப்பா, ரொம்ப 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 லக்கி அந்த எறும்பு. எறும்பு போட்டதுக்கு வீங்கிருச்சு. அப்ப நான் ஏ படா ஆர்கே ஏ சென்னையா 150க்கு நான் போட்டேன் போ. அப்படியா? சரி. என்னோட ஏய் பா, கெட்ட கெட்ட வார்த்தையில எவனா போட்டீங்கன்னு வச்சுக்கோ, ஓங்கி ஒரே அடி குஞ்சுல. ஹாய் சசி மச்சி. ஹாய் மச்சி, வாடா வாடா வாடா. எப்படா இருக்க மச்சி? என்னடா பண்ணிட்டு இருக்க? லஞ்ச் என்னடா சாப்பிட்ட மச்சி? திணை மாவுனா உங்களை போல ஸ்வீட் தான். அப்படியா? அது என்னன்னு போட்டீங்கன்னா நான் கடையில வாங்கி இது பண்ணுவேன். திணை மாவு கொடுங்க அப்படின்னு சொல்லி போடுவேன். வாங்கிட்டு வருவேன் டிபார்ட்மெண்ட்ல பர்ச்சேஸ் பண்ண போகும்போது. வைக்க வழியே தெரியல. ஆமாடா டே பாண்டியன், நீ வந்து வெக்கமே இல்லாம அதையும் வந்து பாக்குற பத்தியா? போ போ. அடியே அடியலை கடிக்க பார்த்துக்கிட்டு ஓகே. புண்ணியம் நான் செய்திருக்க வேண்டும். எறும்பு செய்த புண்ணியம் நீ செய்திருக்க வேண்டுமா? நீயும் புண்ணியம் செய்திருக்கிறாய் நண்பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு லைக்கை போட்டவங்க எல்லாருமே லக்கி பர்சன் தான். சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, தேன் எப்படி சாப்பிடணும்னா இப்படி எடுத்துக்கணும். கம்பு சோளம் கேழ்வரகு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அது மாதிரி ஒரு சினை திணை, அது ஒரு திணை. தேன் எடுத்து 150 லைக் போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே இது டேஸ்டாக இருக்கும். உங்களுக்காக நான் சாப்பிட்றேன்.